ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் 16. நாசத்தே வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதஹ உபயோரபி திருஷ்டோந்தஸ்துவனயோ சத்வதர்ஷிபிஹி. வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தம். நா என்றும் இல்லை, அசதக இல்லாத, வித்யதே உள்ளது, பாவக நீடிக்கின்ற, ந என்றும் இல்லை, அபாவக மாறுகின்ற, மாறுகின்ற குணம், வித்யதே இருக்கின்றது, சதக நித்தியமானதன், உபயோகோ இவ்விரண்டில், அபி மிகவும், திருஷ்டக கண்டுள்ளவன், அந்தக முடிவு, தூ ஆனால், அனயோகோ அவற்றில், தத்துவ உண்மையை, திருஷ்டிபிகி கண்டவர்களால். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி Srila Prabhupada's. மொழிபெயர்ப்பு. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். பொருளுரை. மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயர் அணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகின்றது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டுள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளிவு பெற்ற ஆன்மீக தன்மையுடையவை. ஜோதிம்ஷி விஷ்ணுர் புவனானி விஷ்ணுகு என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை, நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர்வாளிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுவே. வந்தனைக்குரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையேயான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர்வாளிகளுக்கும் இடையேயான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவதாகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதனாலும் பரத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடிய அனைத்தின் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகின்றன. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதைப் போல உயிர்வாளிகள் உயர்ந்த இயற்கையைச் சேர்ந்தவர்கள். சக்தியுடையவருக்கும் சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுகின்றது. எனவே உயிர்வாளிகள் முழுமுதற் கடவுளுக்கு என்றும் கீழ்ப்பட்டவர். கற்பவர் கற்பிப்பவர்க்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதைப் போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாகும். அத்தகு அறியாமையை விரட்டுவதற்காகவும் அனைத்து உயிர்வாளிகளையும் எக்காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கின்றார். இத்துடன் பக்திவேதாந்த பொருளுரை நிறைவடைகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே.
Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. நம்ம இப்போ இரண்டாம் அத்தியாயம் கிருஷ்ணருடைய அறிவுரைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த பதத்தில் கிருஷ்ணர் இரண்டு சொற்களை பயன்படுத்துகிறார். அதாவது ஒன்று நித்தியமான ஒன்று சத், இன்னொன்று அசத், தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஒன்று. நித்தியமான ஒன்று அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய ஒன்று, அதற்கு அழிவு அப்படிங்கிறது கிடையாது, சத் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அசத் அப்படிங்கிறது தற்காலிகமாக ஒன்று, இது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் இல்லாமல் இருந்து பிறகு தோன்றி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும், அப்புறம் அழிவடையும். இது அசத் அப்படிங்கிற ஒரு நிலை. இது நடைமுறை வாழ்க்கையில நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எதை குறிப்பிடலாம் அப்படின்னா, நம்ம வானம் இருக்கு, மேகம் இருக்கு. ஸோ வானம் அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் இருக்கக்கூடிய ஒன்று நம்மளுடைய அனுபவத்திற்கு பொறுத்த வரைக்கும். மேகம் அப்படிங்கிறது மழை காலத்துல வரக்கூடியது, கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் தோன்றி அப்புறம் மறைஞ்சிரும். மேகத்தால் நிறையா மழை பெய்யறதுனால நிறையா செடிகள்லாம் தழைக்குது, பூக்கள் பூக்குது, கனிகள் காய்க்குது, இதெல்லாம் நடக்குது. ஆனால் இது தற்காலிகமான ஒன்று. ஸோ இது போலதான் இந்த உடல் அப்படிங்கிறது, நம்ம பெற்றிருக்கக்கூடிய உடல் அப்படிங்கிறது ஒரு சிறிது காலம் நம்ம பெற்றிருக்கிறோம். பிறகு நம்ம இந்த உடலை விட்டதுக்கப்புறம் நம்ம மற்ற ஒரு உடலுக்கு நம்ம பெற வேண்டியது. ஸோ உயிரானது, உயிர் அதாவது உயிர் சொல்லக்கூடியது ஆத்மா. ஆத்மா அப்படிங்கிறது நித்தியமான ஒன்று, வானத்தை போல. உடல் அப்படிங்கிறது, நம்ம பெற்றிருக்கக்கூடிய உடல் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான ஒன்று, மேகத்தை போல. ஆக நம்ம இந்த தற்காலிக இந்த உடலால நம்ம பிடிபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித பிறவியோட உண்மையான நோக்கம் அப்படிங்கிறது அடுத்தது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அது மரணமில்லாத வாழ்க்கை நம்ம, அதாவது அமரத்துவம் அப்படிங்கிற அந்த நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த அமரத்துவம் அப்படிங்கிற அது நம்மளுடைய உண்மை நிலை. ஆனால் நம்ம இந்த தற்காலிகமாக இந்த உடலை பெற்றிருக்கிறதுனால ஒவ்வொரு பிறவியிலையும் நம்ம பிறப்பு மரணம், பிறப்பு மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு சுழற்சியில் நம்ம வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து மாறி நம்ம மீண்டும் அமரத்துவம் அப்படிங்கிற நிலையை அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்ம வேத இலக்கியங்களை நம்ம நாடணும். பொதுவாகவே நம்ம வேத கலாச்சாரத்தின்படி இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடி, ஏன் 500 வருடங்களுக்கு முன்னாடி கூட நம்ம வேத கலாச்சாரமானது மக்கள் பின்பற்றி கொண்டிருந்தாங்க. அப்போ எல்லா வகையான மக்களுடைய இறுதி நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்படி இந்த அமரத்துவம் அப்படிங்கிற நிலையை நம்ம மீண்டும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். நம்ம தற்காலிக வாழ்க்கையில, இந்த பௌதிக வாழ்க்கையில வரக்கூடிய இன்பம் துன்பம் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதில் நம்மளுடைய மனம் முழுமையாக நம்ம ஈடுபடுத்தாம வாழ்க்கையில இறப்பிற்கு அப்புறம் எப்படி நம்மளோட நித்தியமான ஆன்மீக உடலை நம்ம பெற வேண்டும் அப்படிங்கிற அதை மையமாக வைத்து தான் எல்லாரும் வாழ்க்கை அதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. மனித பிறவியோட நோக்கமே. ஸோ அதனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்மீகத்தில் நம்ம ஒரு ஒரு செல்வந்தராக இருந்தோம். ஆன்மீக வாழ்க்கையில் மட்டும் இல்லை, ஈவன் பௌதிக வகையில் பார்த்தாலுமே நம்ம வந்துட்டு செல்வந்தராக தான் இருந்தோம். அதனால தான் நம்ம ஐரோப்பியர்கள், முகமதியர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம நாட்டுக்கு வந்து நம்மளுடைய வணிகம் செய்ய ஆரம்பித்தாங்க. வணிகம் செய்கிறாங்க அப்படின்னா இங்கே சம்திங் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதுபோல் அதனால் இந்தியா அப்படிங்கிறது ஒரு செழுமைமிக்க நாடு. ஆனால் காலப்போக்கில் இந்த கலாச்சாரமானது மாறிட்டே இருக்கிறதுனால நம்ம மேற்கத்திய கலாச்சாரத்தை நம்ம நம்ம மனசுக்குள்ளே நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். மேற்கத்திய கலாச்சாரத்தில் பொறுத்த வரைக்கும் அவங்களோட இதில் பொருளாதார முன்னேற்றம், புலனின்பம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை மையமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அது அந்த கருத்துக்கள் தான் இப்போ மக்களுடைய மனதில் ஆழமாக பதிந்து அதை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இதனால் நம்மளுடைய உண்மையான நோக்கம் என்ன, வாழ்க்கையின் இறுதி இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னா என்ன, எதை செய்யணுமோ அதை நம்ம கைவிட்டுட்டோம். ஸோ இந்த அவல நிலையிலிருந்து நம்ம மீண்டும் விடுபடுவதற்காக பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவான அவதாரத்தை எடுத்து நாம சங்கீர்த்தனத்தை பின்பற்ற சொல்லியிருக்கிறார். இது மற்ற ஆன்மீக பயிற்சியை விட இது வந்து ஒரு எளிமையான பயிற்சி. ஆனால் இதை முழு மனதோடு நம்ம பின்பற்றணும் அப்படின்னா அந்த மற்ற பயிற்சிகளால் அடையப்பட்ட பலனையும் நம்ம இந்த கலியுகமாக இருந்தாலும் இந்த ஒரு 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 பாக்கியமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருந்தாலும் இதில் நம்ம எளிமையாக நம்ம அந்த அதே பலனை நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. நம்ம பகவானுடைய நாமங்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, இந்த நாமத்தை சொல்லி நம்ம காதால கேட்க கேட்க நம்மளுடைய இதயம் நம்ம முழுமையாக தூய்மை அடைய பெறும். இவ்வாறு தூய்மை அடைய அடைய நமக்கும் பகவானுக்கும் உண்டான உறவை நாம் மீண்டும் நம்மளால் வலுப்படுத்திக்க இயலும். வேத சாஸ்திரங்களோட இறுதி இலக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். வேதங்களில் நம்ம வேத வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே வேத சாஸ்திரங்களோட இறுதி இலக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அங்கே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையில 15வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் வந்துட்டு வலியுறுத்துறார், வேதேஷ்ட சர்வர் அகம் ஏவ வேதக வேதாந்த கிருத் வேதவித் ச அகம் அப்படின்னு. வேதங்களால் அறியப்படுபவனும் வேதங்களால் வேதங்களின் நோக்கமும் நானே அப்படிங்கிறத கிருஷ்ணர் வலியுறுத்துறார். ஆனால் பொதுவாக ஒரு சில மக்கள் வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வேத இலக்கியங்களாக இருக்கட்டும் இல்லது வேற எந்த மத கோட்பாடுகளாக இருக்கட்டும், இது வந்துட்டு ஒரு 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 மாரல் பிரின்சிபல் மட்டும், மாரல் பிரின்சிபலை வந்து மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு மக்கள் வந்துட்டு ஒரு சிலர் நினைப்பது உண்டு. ஆனால் உண்மையாலுமே இந்த மாரல் பிரின்சிபல் அப்படிங்கிற, அதாவது நான் ஒரு ஒரு சத்துவ குணத்துல வாழணும், அதாவது யாருக்கும் தீங்கிழைக்காம வாழணும், சத்துவ குணத்துல வாழணும், நமக்கு யாருக்கும் தீங்கிழைக்காம வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மக்கள் நினைப்பது உண்டு. சத்துவ குணம் அப்படின்னா ஒரு பிராமணர்களுக்கு உண்டான குணம். பிராமணர்கள் அப்படின்னா ஷமா தமா தப சௌச்சம் ஆர்ஜவம் அப்படிங்கிறது, அமைதி, சுய அடக்கம், தவம், பொறுமை, ஸோ இந்த மாதிரியான குணங்கள் இதெல்லாம் தேவை, வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் இந்த குணங்களை பெற்று விட்டதனால அவன் வாழ்க்கையின் இறுதி இலக்கை அடையப்பட்டான் அப்படிங்கிறது இல்லை. சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவனும் ஒரு ஒரு பந்தப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போ சத்துவகுணத்தில் இருக்கிறவன் வந்துட்டு அமர்த்துவம் அப்படிங்கிற அந்த இதை தெரிய முற்படலையோ அது வரைக்கும் அவன் வந்துட்டு பந்தப்பட்ட நிலையில தான் இருக்கிறான். அவனுக்கும் மறுபிறவி அப்படிங்கிறது இந்த பௌதிக உலகத்துல இருக்க நேரிடும். அதனால தான் முக்குணங்களால் நம்ம பிடிபட்டிருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படிங்கிறது. அந்த சத்துவகுணத்தில் இருந்தாலும் அதுவும் ஒரு பந்தப்பட்ட நிலை தான். அதிலிருந்து மேலோங்கி உயர்ந்து நம்மளுடைய நித்திய வாழ்வை நம்ம அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துல செயல்களை செய்ய ஆரம்பித்தானா அப்போ நம்மளுடைய வாழ்க்கை ஒரு உன்னதமான வாழ்க்கையாக அமையப்படும். இது சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் இதனால இந்த அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த கலியுகத்துல அப்படியும் கிடையாது. ஈவன் ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, தமோ குணத்தில் இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான மக்களுமே இந்த நாம சங்கீர்த்தனத்தை பின்பற்றினாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில உன்னதமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும், அவங்களால பின்பற்ற முடியும். அந்த அளவுக்கு இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது ஒரு எளிமையான பயிற்சி. ஈவன் ஒரு குழந்தைகள் கூட, ஒரு முதியவர்கள் கூட இந்த மந்திரத்தை எளிமையாக சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதை சொல்லி சொல்ல நம்மளோட அந்த அதிர்வுகளை கூர்ந்து காது வழியா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே கேட்க கேட்க நம்ம உணர்வானது ஆன்மீகமயமாக்கப்படும். ஸோ இந்த வகையான வாழ்க்கையை நம்ம வாழ முற்போட்டோம் அப்படின்னா நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட்டு நம்மளுடைய உண்மையான வீடு வேற நம்மளுடைய அடைய முடியும். ஸோ இத்துடன் இந்த பகவத்கீதை நம்ம வகுப்பை நம்ம நிறைவே பெற்றுக்கொள்வோம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஜெகத் குரு Srila Prabhupada கி ஜெய்.